மனிதரில் புனிதர் மரிய கொரட்டி. கிபி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி இத்தாலியில் உள்ள கொர்னால்டோ என்ற இடத்தில் தந்தை லூகி மற்றும் தாய் அசுந்தாவிற்கு மகளாக பிறந்தவர் புனித மரிய கொரட்டி. ஏழை குடும்பத்தில் விவசாய மகளாக பிறந்தவர். ஒரு நாள் தந்தை வயல்வெளியில் பணியாற்றி கொண்டிருந்த போது மலேரியா கொசு கடித்து மலேரியாவில் பாதிக்கப்பட்டு பத்து நாட்களுக்கு பிறகு இறந்தார். இந்த நேரத்தில் குடும்பத்தின் பொறுப்பை ஏற்றுக்கொண்ட தாய் அசுந்தா வயல்வெளிக்கு சென்று வேலை செய்தார்கள். மரிய கொரட்டி தாயின் பொறுப்பை ஏற்றுக்கொண்டு தன் சகோதர சகோதரிகளுக்கு உணவு சமைத்து கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டார். இப்படி ஓர் அளவு நன்றாக சென்று கொண்டிருந்த குடும்பத்தில் யாரும் எதிர்பாராத துயர சம்பவம் ஒன்று நிகழ்ந்தது. அன்று தாய் அசுந்தா வயல்வெளியில் விவசாயம் செய்து கொண்டிருந்த போது மரிய கொரட்டி மட்டும் தனியாக இருந்தார். அண்டை வீட்டார் அலெக்சாண்ட்ரூ என்பவர் மரிய கொரட்டியின் வீட்டிற்கு வந்து தன்னுடைய ஆசைக்கு இணங்குமாறு அழைத்தார். அதற்கு மரிய கொரட்டி, இது இச்சைக்குரிய பாவம், கடவுள் இதனை விரும்ப மாட்டார் என்று நிராகரித்தார். இதனால் ஆத்திரமடைந்த அலெக்சாண்ட்ரூ தான் வைத்திருந்த கத்தியை எடுத்து ஒன்பது முறை வயிற்றில் குத்தினார். அதில் ஆறு முறை கத்தி வயிற்றின் பின்புறமாக வந்தது. மீதி மூன்று முறை கத்தி முதுகெலும்புக்கிடையில் சிக்கியது. இந்த செயலை செய்துவிட்டு பயந்து மரிய கொரட்டி இறந்ததாக நினைத்து அலெக்சாண்ட்ரூ பக்கத்து அறையில் ஒளிந்து கொண்டார். ஆனால் மரிய கொரட்டி மயக்க நிலையில்தான் இருந்தார். திடீரென்று நினைவு வந்து மெதுவாக எழுந்து வாசல் கதவை திறக்க முயன்று உதவிக்கு அழைக்க முயற்சித்தார். இதனை கண்ட அலெக்சாண்ட்ரூ பிறகு ஐந்து முறை கத்தியால் குத்தினார். மொத்தம் பதினான்கு முறை கத்தியால் குத்தி கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை ஐந்து அன்று அப்போது அவர் உடலை விட்டு உயிர் பிரிந்தார். இருபத்தி நான்கு ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது Saint Peter Basilica, Vatican City by Pope Pius twelfth. அவர் திரு அவையை புனிதராக உயர்த்தினார் மற்றும் பெண்களுக்கு பாதுகாவலியாக அறிவித்தார்கள். கற்பழிக்கப்பட்டு பாதிக்கப்படுவோர், சிறுமிகள், இளைய பெண்கள், பதின்ம வயது பெண்களுக்காக ஜெபிப்போம்.